ரொம்ப அதிசயம், வாழ்ந்துதானே பார்க்கணும். வாழ்க்கை ரொம்ப அதிசயம், வாழ்ந்துதானே பார்க்கணும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, welcome to Asha Lifestyle. அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லாம் நல்லா இருக்கோம். நீங்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்ஷால்லா நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஈத் முபாரக். எல்லாருக்குமே ஈத் பெருநாள் வாழ்த்துக்கள். நாங்கள் நேற்றே வந்து பெருநாள் கொண்டாடிட்டோம். இன்ஷால்லா நீங்கள் எல்லாமே நல்லபடியாக சிறப்பாக கொண்டாடுவீங்கன்னு நம்புகிறேன். என் வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானுங்கள ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம பார்க்க போகிறது வந்து இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஈதுக்கு மொதல் நாள் வந்து ஒரு ஷாப்பிங் vlog பார்க்க போகிறோம். அதில் வந்து நான் வந்து ஹஸ்பண்டோட ஷாப்பிங் போகல, because அவங்களுக்கு வந்து ஒர்க் இருந்ததுனால நான் என்னோடய நெய்பரோட இது போனேன். இவங்க வந்து என்னென்னா அல்ஜீரியா அந்த கண்ட்ரியோட ஆளே என் வீட்டு பக்கத்தில் இருக்காங்க, ஸ்டே பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ அவங்களோட தான் ஹஸ்பண்ட் இல்லாத டைமில் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறது. ஏன்னா அவங்கள்ட்டையும் 2 கிட்ஸ் இருக்காங்க, நம்மளுக்கும் அனஸ்க்கும் இருக்காங்க. ஸோ போத் ஆஃப் ரெண்டு பேருமே நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. ஸோ அவங்களோட நைட்டு வந்து நாங்கள் அரஃபாவுடைய நோன்பு திறந்த முடிச்சதுக்கப்புறம் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா அப்படியே அவங்க கூட ஷாப்பிங் போனது. பட் ஷாப்பிங்னா நான்லாம் இந்தியாவிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டேன், அவங்களுக்காக தான் போனேன். போய் ஷாப்பிங் பண்ணலாம்னு சொல்லிட்டு போனேன். இது வந்து எங்கள் வீட்டிலேருந்து பக்கமாகவே இருக்குது. நம்ம ஊரில் எப்படி ட்ரெண்ட்ஸ் மாதிரி இருக்குமோ அதே போல் இது ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி. மேக்ஸிமம் நிறைய பேர் வந்திருந்தாங்க, சவுதியன்ஸ் எல்லாமே. பார்த்திங்கன்னா நாங்கள் போனது வந்து 10:30 ஆயிடுச்சு. அந்த டைமில் எல்லோரும் நிறைய பேர் இருந்தாங்க. 3 o'clock 2 o'clock வரையும் ஷாப் ஓப்பனில் தான் இருக்கும், வாங்க போயிட்டு வரலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்களோட போயிட்டு வந்தேன். பட் அந்த ஷாப்பில் எல்லாமே எக்ஸ்பென்ஸ், எனக்கு எக்ஸ்பென்ஸ், அவங்களுக்கு எல்லாமே அது ஒன்றும் பெருசாக தெரிஞ்சிக்கல. ஸோ அவங்க மட்டும் தான் ட்ரெஸ் எடுத்தாங்க. நான் ஜஸ்ட்டு வந்து பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு வந்தேன். இது வந்து ஷால் செக்ஷன். ஷால் வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம ஊர்லேயே கிடைக்கும், பட் சாஃப்ட்னஸ் நல்லா இருந்தது. இது பார்த்திங்கன்னா ரேட் எல்லாம் பார்த்திங்கன்னா 50 ரியால் 60 ரியால் அப்படின்னு. அப்போ 50 ரியால் 60 ரியால்னால் நம்ம ஊர் காசுக்கு ஒரு 700 ரூபா 800 ரூபா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. நம்ம 700 ரூபா 800 ரூபாய்க்கெலாம் இன்னும் சூப்பர் ஷால்லாம் வாங்கலாங்க. ஸோ அதனால் நான் சும்மா சும்மா பார்த்துட்டு எல்லாத்தையுமே அப்படியே வச்சுட்டு வந்தாச்சு. பட் அவங்க வந்து அவங்க குழந்தைங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் எடுத்தாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஓமனி யூஸ் பண்ணுற, சவுதியன் யூஸ் பண்ணுற மாதிரியே ட்ரெஸ்ஸஸ்லாம் இருந்துச்சு. அப்புறம் வெஸ்டர்ன் ஸ்டைல் ட்ரெஸ்ஸஸ்லாம் இருந்தது. அப்புறம் இதெல்லாம் வந்து இயரிங்ஸு, கிளிப்பு இதெல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அதுவுமே ரேட்டு 30 ரியால் 20 ரியால் 40 ரியால் அந்த மாதிரி இருந்துச்சு. எதுவுமே 15 ரியால் கீழேயே இல்லை, எல்லாமே 20 ரியாலுக்கு மேலே தான் இருந்தது. பட் அவங்க வந்து அவங்க குழந்தைக்காக எடுத்தாங்க. நான் சும்மா பார்த்துட்டு இருந்தேன். மேக்ஸிமாவே எனக்கு வந்து இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் பிடிக்காது. பிடிக்காது மீன்ஸ் நான் யூஸ் பண்ண மாட்டேன். கோல்டு தான் ஒன்லி யூஸ் பண்ணுவேன். அதனால் எனக்கு இது தேவைப்படாது. அதனால் ஜஸ்ட்டு பார்த்துட்டு இருந்தேன். அவங்க பிள்ளைக்கு வந்து அவங்க அது இதெல்லாமே எடுத்துகிட்டு இருந்தாங்க. நம்ம தான் யோசிக்கிறோம் இவ்வளோ ரேட்டாக இருக்கே வாங்கலாமா இல்லையா அப்படின்னு. ஆனால் பட் அவங்கெல்லாம் பிடிச்சிருந்தா எடுத்துடுறாங்க. அது எவ்வளோ ப்ரைஸும் இருந்தாலும் அப்படி தான். எனக்கு தெரியல, நான்லாம் வந்து என் ப்ரைஸ்க்கு அக்செப்ட் பண்ணால் தான் நான் எடுப்பேன், அது எவ்வளோ நீடாக இருந்தாலும் சரி. பட் இவங்க வந்து என்னென்னா பிடிச்சிருந்தா எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான். ரேட்லாம் ஒரு கம்பேர் அவங்க யோசிக்கலை. ஸோ இப்படியும் இருக்காங்க மக்கள் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம தான் யோசிச்சு யோசிச்சு பார்க்குறோம். அதே போல் ஸ்லிப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஆனால் ரேட்டுமே சூப்பராக இருந்தது. ஸோ அது நமக்கு செட் ஆகாது. ஸோ அதனால் நம்ம எல்லாம் ஃபுல்லாக அவங்க எல்லாமே வாங்கிட்டு நாங்கள் ஜஸ்ட்டு இதை மட்டும் பார்த்துட்டு வந்திருந்தேன். எல்லாமே இங்கே வந்து குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருந்தது. ட்ரெஸ்ஸஸ் கலெக்ஷன்ஸ் குழந்தைங்களுக்கு எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. பட் எதுவுமே செட்டு கிடையாது. மேலே 40 ரியாலுக்கு எடுத்திங்கன்னா, டாப் 40 ரியாலுக்கு எடுத்திங்கன்னா பேண்ட்டும் 40 ரியால். அப்படி பார்த்தோன்னா ஒரு செட்டே நமக்கு எப்படியோ 80 100 அந்த மாதிரி ஆகிடும். நம்ம ஊர் காசுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டிஷர்ட் இது அப்படி எடுத்து பார்த்தா ட்ரெஸ் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து இருந்தது. எதுவுமே இதாக இல்லை. பட் ஓகே, அவங்களுக்கு அது ஒன்றும் பெருசு கிடையாது. ஏன்னா நமக்கு தான் நம்ம பார்த்துட்டதுனால, நம்ம ஊரில் இவ்வளோ தான் இந்த ரேட்டுக்கு தான் பார்த்ததுனால நமக்கு இது பெருசாக இருந்துச்சு. உங்களுக்கும் அந்த மாதிரி தான் இருக்கா அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து அந்த பையன் வந்து அனஸோட கொஞ்சம் சின்ன பையன்தான். எப்போவுமே அனஸ் என்ன பண்ணுறான் அப்படிங்கிறத அவன் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பான். அவனும் அதே போல் செஞ்சுக்கிட்டே இருக்கான். அதை அப்படியே அவன் வந்து இவன் போய் டாய்ஸ் செக்ஷன் பார்த்து டாய்ஸ் எடுத்தோடனே அவனும் ஒரு டாய்ஸ் எடுக்கிறான். ஸோ இவனுங்க ரெண்டு பேருமே அப்படி தான் ஒன்று பேர் ஒன்று கற்றுக்கிட்டு இது பண்ணுறானுங்க. அவன் அரபி பேசுகிறத பார்த்து அனஸும் தாள் அப்படி இப்படின்னு சொல்லி அரபி பேசிட்டு அப்படி இருக்காங்க. ஓகே, அவங்களோட பாண்டிங் நல்லா இருந்தது. நானும் அதை பார்த்துட்டு இருந்தேன். அப்படியே வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல க்ரௌடு இருந்தது. பார்த்தீங்கன்னா இப்போ 12 o'clock almost 11:30 இருக்கும். அப்பவும் பார்த்தீங்கன்னா ஹியூமன்ஸ்லாம் அப்படி தான், மக்கள்லாம் இப்படி தான் அலைஞ்சிட்டு இருக்காங்க. எப்படி எனக்கு புரியல, ஒரு விஷயம் மட்டும் புரியல. இவங்க வந்து காலையிலே ஆக்சுவலி இங்கே வந்து ஸ்டார்ட் ஆகிடும் டியூட்டி எல்லாமே. பார்த்தீங்கன்னா ஃபஜர் தொழுதுட்டு, ஃபஜரே இங்கே 3:30 மணி ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து வேலைக்கு ரெடி ஆகி 5 மணி 6 மணிக்கெல்லாம் வேலைக்கு போயிடுறாங்க. ஆனால் நைட்டு ஃபுல்லாக 2 மணி வரையும் சுற்றுறாங்க. எப்போ தான் தூங்குவாங்கன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எனக்கு ஒன்றும் இது புரியல, எப்படி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி, எப்படி இருக்காங்கன்னு. நமக்கு ஒரு 8 ஹவர்ஸாவது தூக்கம் இருந்தால் தான் நல்லாயிருக்கு. பட் இவங்கெல்லாம் ஜாலியாக இது பண்ணிவிட்டு அடுத்த நாள் ஈது. ஈதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5:30 மணிக்கே வந்து இங்கே வந்து நம்ம தொழுக வைக்கிறாங்க. அப்படி இருக்கச்ச இவங்க வந்து எப்படி பண்ணுறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. எனிவே அது அவங்களோட கல்ச்சுரல்ஸ் நல்லா தான் இருக்குது. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இங்கே அவங்க பையனுக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அவங்க வந்து என்கிட்ட தான் எல்லாமே கேட்குறாங்க, இது நல்லா இருக்கா, இது எடுக்கலாமா, சைஸ் கரெக்டாகுமா அப்படின்னு சொல்லிட்டு. பரவாயில்ல, நம்மளோட ஒப்பீனியனும் ஒருத்தவங்க கேட்குறாங்கங்கும் போது இவ்வளோ ஷார்ட் பீரியடில் இப்படி ஒரு சஜஷனை கேட்குறாங்கும் போது வெரி ஹாப்பி. நான் உங்கள் பையனுக்கே போட்டு பாருங்கள் தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி இது பண்ணேன். அதை ட்ரெஸ் போட்டு பார்த்துட்ருக்காங்க. ஆனால் இவனுங்க ரெண்டு பேரும் செம்ம ஜாலியாக விளையாடிட்டு இருக்கானுங்க.
அவன் அனஸ் என்ன பண்ணுறானோ அதையே அவன் பார்த்து பார்த்து செய்கிறான்.
அவ தோள் மேல கை போடு.
அவன் வந்து அங்கே இருக்க கிளாஸ்லாம் போட்டு போட்டு பார்த்துட்டு இருந்தான். அனஸ் போட்டு பார்த்து தான் இவனும் போய் போட்டு போட்டு பார்க்குறான். அனஸ் என்னை ஃபோட்டோ பிடிமா சொல்கிறான். அவனும் வந்து அவன் அரபியில் அப்படியே சொல்கிறான். பட் இவன் நல்லா புரிஞ்சுக்கிறான். அதே போல் இவன் கை வச்ச மாதிரி அவனும் கை வச்சுட்டு அந்த மாதிரி இருந்தானுங்க. பட் ஓகே, ரெண்டு பேர்த்துக்கு விளையாடுறதுக்கு ஆள் கிடச்சா சரிதான், இங்கே ரூம்லேயே போட்டு தனியாக இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து இவங்களோட இப்போ எங்கே போனாலும் இவங்களோட போகிறது இவங்களோட வர்றது தான் மாஷால்லா. ஏன்னா பிள்ளைங்களுக்காக தான் நம்மளோட இதுவே இருக்குது. ஸோ பிள்ளைங்க ஹாப்பியாக இருந்தால் நம்மளும் ஹாப்பி அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து தூங்கவே இல்லை. அப்புறம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு மெகந்தி அன்றைக்கான மெகந்தி வச்சாச்சு. இது வந்து லெஃப்ட் ஹேண்டில் நான் வச்சுட்டேன். ரைட் ஹேண்டில் ஸ்டிக்கர் மாதிரி வாங்கி அதில் இது பண்ணது. அனஸ் தான் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணான். எனக்கு தெரியல இவ்வளோ மெச்சூர்டாக இருப்பானா அப்படின்னு சொல்லி. மாஷால்லா நான் வச்சு விட்றேம்மா நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி அவனே இந்த ஸ்டிக்கர் வச்சான். ஓரளவுக்கு நல்லா தான் இருந்தது. அப்படியே இந்த வீடியோ முடிஞ்சு காலைல எழுந்திரிச்சு கிளம்பி போயாச்சு. ஈதோட வீடியோ நாளைக்கு வரும். என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. Thank you for.